உங்கள் அனைவருக்கும் ஜெய்பீம் அகாடமி சார்பாக என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஜெய்பீம் அகாடமி ஆன்லைனில் வாட்ஸ்அப் மூலியமாக ஏழை எளிய மாணவர்களுக்காக அந்த TNPSC Group 4 2024 அந்த தேர்வுக்கு தயாராகும் நோக்கத்தில் வாரந்தோறும் 2 டெஸ்ட் பேட்ச் நம்ம போட்டிருக்கோம். ஸோ நிறைய மாணவர்கள், எண்ணற்ற மாணவர்கள் இணைந்திருப்பீங்க. ஸோ புதிய மாணவர்களும் இந்த தேர்வில் இணைய விரும்பினால் அந்த வீடியோஸ் பார்த்துட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அதை காண்டாக்ட் பண்ணி ஒரு 100 ருபீஸ் மட்டும் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தேர்வு பார்த்தோம்னா நம்ம வீக்லி 2 டெஸ்ட்டு, ஞாயிற்றுக்கிழமை ஒன்று, புதன்கிழமை ஒன்று இது நடக்கும், ரொட்டைனாக நடக்கும். 100 100 வினாக்கள், ஞாயிற்றுக்கிழமை 100 வினாக்கள், புதன்கிழமை 100 வினாக்கள். 100 வினாக்கள் தமிழ் 50 வினாக்கள் வந்துடும், ஜிகே வந்து 50 வினாக்கள் வந்துடும். சண்டே டெஸ்ட்டில் வந்து நம்ம மேக்ஸ் 25 ஆட் பண்ணிக்குவோம் அப்போ நெக்ஸ்ட் வீக்லேருந்து. ஸோ இதுதான் இந்த தேர்வினுடைய ப்ரொசீஜரு. வீக்லி ஷெடியூல் தான் விடுவோம் நம்ம, வாரந்தோறும் என்னென்ன படிக்கணுன்றதை அந்த டெஸ்ட்டு முடிஞ்சோன்னா அடுத்த டெஸ்ட்டுக்கு விட்டுருவோம். ஸோ முதல் டெஸ்ட்டில் அந்த தமிழ் மட்டும் சின்ன கிளாரிஃபிகேஷன் பார்க்கலாம், சில டவுட்ஸ்லாம் இருந்தது. ஸோ முதல் கேள்வி பாருங்கள், இளங்கோவடிகள் வாழ்ந்த காலம் தெரியும், 2ஆம் நூற்றாண்டு, ஓகே. இந்த ரெண்டாவது கொஸ்டின்ஸ் கூட உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏ ஆப்ஷன் கரெக்டு. மூன்றாவது ஓகே. சில கொஸ்டின்ஸ் மட்டும். இப்போ ஐந்தாவது கேள்வி வந்து ஆப்ஷன்ஸ் வந்து டிக்கு மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என்ற பாடல் வரிகளை இயற்றியவர் யாருன்னா வாணிதாசன் தான் வரும். ஸோ பெருஞ்சித்திரனார் கொடுத்துருக்கு, அதை மாற்றிக்கோங்க, வாணிதாசன் தான் கரெக்டாக வரும். ஸோ இது பிரச்சனை இல்லை. ஆறாவது கேள்வி, ஏழாவது கேள்வியும் பிரச்சனை இல்லை. சில பேர் டவுட்ஸ்னால் அதை மட்டும் பார்க்கலாம். 8 9 ஓகே பிரச்சனை இல்லை, 10ம் பிரச்சனை இல்லை, 13 பிரச்சனை இல்லை, ஓகே 13 14 16 இல்லை, ஓகே. அடுத்தது அந்த மாதிரி ஏதாவது ஒவ்வொரு எக்ஸாமும் முடியும் போதும் நம்ம கொஸ்டின்ஸை வந்து சில மிஸ்டேக்ஸ் இருந்தால் சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி யாருக்காவது ஆன்சர்ஸ் தவறுதெல்லாம் இருந்து டவுட்ஸில் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சில கொஸ்டின்ஸ் சொல்லியிருந்தாங்க, அது என்னென்னு நம்ம பார்க்குறோம். இப்போ 34வது கேள்வி கூட ஆப்ஷன்ஸ் மிஸ்டேக் இருந்தது. ஏபி ரெண்டுத்துக்கும் ஒரே ஆப்ஷன் கொடுத்துருந்தது. ஸோ அதை நம்ம எக்ஸாம் எழுதும்போது கிளியர் பண்ணிட்டோம். ஸோ இரண்டாவது ஆப்ஷன் வந்து கூற்று 2 சரின்னு கொடுத்துருக்கணும். ஸோ அது மிஸ்டேக், அது பார்த்துக்கோங்க. அடுத்து வேறு என்ன இருக்குது இங்கே பாருங்கள். இந்த 41வது கொஸ்டின்ஸ் கொஞ்சம் டவுட் இருந்தது. என்னென்னா, மனைக்கு விளக்கம் மடவார் என்ற நான்மணிக்கடிகை பாடல் வரியில் அடிக்கோடிட்ட சொல்லின் எதிர்பொருள் என்னன்னு கேட்டிருக்கு. ஸோ அடிக்கோடிட்ட சொல் வந்து மடவார்னு இருக்குது. ஸோ மடவார்னா பெண்கள்னு அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல அந்த அடிக்கோடிட்ட சொல்லின் எதிர்பொருள் கேட்டுறதுனால அப்போ பெண்களுக்கு எதிரானது எது? ஆண்கள் தானே எதிரான பொருள். ஸோ அதனால் இதுக்கு ஆன்சர் வந்து ஆண்கள். நிறைய மாணவர்கள் பெண்கள் அடிச்சுட்டு சார் இது பெண்கள் தானே வரும் அப்படின்னாங்க. ஸோ கேள்விகளை நல்லா புரிஞ்சுக்கணும். அடிக்கோடிட்ட சொல்லின் எதிர்பொருள் என்னன்னு கேட்டிருங்க. ஸோ அப்போ மடவாருக்கு எதிர்பொருள் வந்து ஆண்கள். ஸோ இது நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க கூற்று காரணத்தில். அந்த கொஸ்டின்ஸ் எங்கே இருக்குன்னு இந்த முதலெழுத்துக்கள் அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தேன். முதலெழுத்துக்கள் எத்தனை வகைப்படுன்ற மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் இருந்தது, அது பார்க்கலாம் இருங்க.
அது அந்த மாதிரி கொஸ்டின்ஸை வந்து நம்ம தெளிவாக படிக்கணும். புக்கில் இருக்குது அப்படின்ட்டு நம்ம அப்படியே இது எடுத்துக்கூடாது. நல்லா தெளிவாக என்ன கேட்குறாங்க அப்படின்றத நல்லா தெளிவாக படிக்கணும். ஸோ அப்படி பண்ணால் தான் அதை நம்ம அந்த கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர்ஸ் கரெக்டாக பண்ண முடியும். சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணால் கூடமே நம்ம வந்து தவறுதலாக அந்த ஒரு கொஸ்டின்ஸ் அடித்தாலும் நம்ம எவ்வளோ பின்னோக்கி போகிறோன்றதை இந்த 10வது கேள்வி பாருங்கள். முதல் எழுத்துக்கள் 30 வகைப்படும் அப்படின்னு கூற்று ஒன்று கொடுத்துருக்கு. ஸோ முதல் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும் தான். என்னது அது? வந்து உயிரெழுத்து, மெய்யெழுத்து. உயிரெழுத்து 12ம் மெய்யெழுத்து 18ம், இது சேர்ந்தது 30 எழுத்து தான் முதல் எழுத்துன்னு சொல்லுவோம். ஆனால் முதல் எழுத்துக்கள் 30 உள்ளனன்னா ரைட்டு, முதல் எழுத்துக்கள் எண்ணிக்கைனா 30. ஆனால் 30 வகைப்படும்ன்றது தவறு. எழுத்துக்கள் தான் 30, வகைகள் 30 கிடையாது. ஸோ இப்போ கூற்று 1 தவறு. இரண்டாவது, உயிர்மை குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை 126 என்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிர்மை குறில் எழுத்து எத்தனை? அந்த 5 குறிலையும் 18 கூட பெருக்குனா 90 வரும். ஸோ இப்போ இதுவும் தவறு. உயிர்மை நெடில்னா 126 வந்திருக்கும். ஸோ அப்போ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் தவறு. ஸோ நிறைய மாணவர்கள் நல்ல டாப் ஸ்கோர் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தாங்க. முதல் எழுத்துக்கள் 30 வகைப்படும் சரிதானே சார் அப்படின்னாங்க. ஸோ வகை கேட்டால் 30 கிடையாது, முதல் எழுத்துக்கள் மொத்த எண்ணிக்கைன்னா தான் 30. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம உன்னிப்பாக கவனித்து அட்டன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் தேர்வு நடக்கும். இது தமிழ் கொஸ்டின்ஸு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தேர்வுலையும் உங்களுக்கு என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குதோ, ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஜிகேயில் அந்த மாதிரி எதுவும் சந்தேகங்கள் கேட்கல. ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக இருந்தால் நம்ம கிளியர் பண்ணுவோம். ஸோ புதிய மாணவர்கள் இந்த வீடியோஸை முதன் முதல் பார்க்குறேன், நான் அந்த டெஸ்ட் பேட்சில் இணைந்துக்கிறேன் அப்படின்னா, ஏழை எளிய மாணவர்கள் யாராக இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த தேர்வு இன்றைய தேர்வில் பார்க்கலாம். ஓகே, நன்றி.